ஓம் காளி ஓம் நமச்சிவாய. இன்னைக்கு 15/10/2025 புதன்கிழமை. மழைக்காலங்கள் இன்று 3 காலம் புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி வரைக்கும் சில காலம் மழைக்காலம் இருக்கும். மழை காலத்தில் வரக்கூடிய மூலிகைகள்லாம் முளைச்சிக்கிட்டே இருக்கும். மழை காலத்துலேருந்தே மூலிகைகள்லாம் விதைகள்லாம் விற்று விழுந்து முளைக்கும். அப்போ நேரம் பராமரித்து அந்த மூலிகையுடைய கன்றுகளை நம்ம எடுத்து பராமரிக்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து இலுப்பெண்ணெய். நம்முடைய பாரம்பரிய மரமாக இலுப்பெண்ணெய் இருக்குது, இலுப்ப மரம் இருக்குது. இந்த இலுப்ப மரம் வந்து எல்லா நோய்களுக்கும் பயன்படும். அந்த எண்ணெய் தெய்வீக மரமாகவும் இருக்குது, மருத்துவ மரமாகவும் இருக்குது. அஞ்செண்ணெய் தைலத்தில் இது அதோடு சேர்ந்த ஒரு கலக்கக்கூடிய எண்ணெயாக இருக்குது. இலுப்பெண்ணெய், புங்கெண்ணெய், புண்ணெண்ணெய், வேப்பெண்ணெய், விளக்கெண்ணெய் அப்படின்னு 5 வகையான எண்ணெயில் அஞ்செண்ணெயில் இது ஒரு எண்ணெயை பயன்படுது. இலுப்ப மரம் வந்து நம்முடைய பாரம்பரிய மரம். பைரவர் பூஜைக்கு இலுப்பெண்ணெயில் பூஜை பண்ணுவாங்க, யாகம் பண்ணுவாங்க. இலுப்பெண்ணெயில் விளக்கு, பைரவர் பூஜைக்கு இலுப்பெண்ணெயில் விளக்கு போடலாம். அந்தளவுக்கு இலுப்ப மரத்துக்கும் பைரவருக்கும் தெய்வீகத்துக்கும் தொடர்பு இருக்குது. அந்த வகையில் இந்த பாரம்பரியமான மரங்களை நம்ம இடம் இருக்குது, எங்கெங்கே இது இருக்கோ நம்முடைய நிலங்களில் ஏதாவது ஒரு பகுதியில் இந்த பாரம்பரிய மரங்களை ஒன்றோ ரெண்டோ நம்ம நட்டு வளர்க்கணும். இந்த மரங்கள் எல்லாம் அழியக்கூடியதாக இருக்குது. அழியக்கூடிய நம்ம பாரம்பரிய மரங்களை, தெய்வீக மரங்கள் நிறைய இருக்குது. இலுப்ப மரம், புங்க மரம், புன்னை மரம், அந்த மாதிரி அரச மரம், ஆலமரம், சடவிருட்ச மரம், ரோம விருட்ச மரம், கனகரும விருட்சம், இந்த மாதிரி அபூர்வமான அதிசயமான தெய்வீக மரங்கள் நிறையா இருக்குது. அந்த வகையில் வந்து இந்த இலுப்ப மரம் வைத்திய நோய்களுக்கும் தெய்வீகத்துக்கும் பயன்படுது. இந்த இலுப்ப நெய், இந்த இதனோட இலுப்பம் பூ வந்து அது வைத்தியத்துக்கு பயன்படும். சர்க்கரைக்கு இலுப்ப பூ சக்கரம்பாங்க, அதுக்கும் பயன்படும். இதிலிருந்து தான் இது சப்போட்டா இனம் இதிலிருந்து உருவாகுது. இந்த இலுப்ப மரத்துலேருந்து சப்போட்டா இனம் உருவாகுது. இதனுடைய இலை வந்து இந்த மாதிரி இருக்கும். இது இலை மரம் இன்னும் மிக பெரியதாக இருக்கும். பல ஆண்டுகள் உயிர் வாழக்கூடியது. பல ஆண்டுகள் இந்த இலுப்ப மரம் உயிர் வாழ்ந்து பறவைகளுக்கும் அணில்களுக்கும் அனைத்து உயிர்களுக்கும் அடைக்கலமாக இருந்து வீடாக பயன்படுது. பறவைகளுக்கு உணவாக இதனுடைய பழங்கள் உணவாக பயன்படும். இதனுடைய மரம் வந்து அணில்களுக்கும் பறவைகளுக்கு வீடாக பயன்படுகிறது. அந்த மாதிரி தெய்வீக வேலைகளை எல்லா உயிர்களும் அரவணைச்சு இயற்கையை காக்கக்கூடிய மரங்களை நாம் பாதுகாத்து வளர்ப்போம். ஓம் காளி ஓம் நமச்சிவாய.